இப்போ இருக்கிற கப்புள்ஸில் அதிகமான ஒரு 8 மந்த்ஸ் 1 இயர்லேயே வந்து டிவோர்ஸ்க்கு நிறைய பேர் வராங்க அப்படின்ற ஒரு சர்வே வந்திருக்கு.
ம்.
நியூலி வெட் கப்புள்ஸ் இந்த காலம்னு இல்லை, எந்த காலத்துலையுமே வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. பட் அந்த ப்ராப்ளம்ஸை வந்து எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க, ஆண்களும் இப்படி தான், எல்லா பெண்களும் இப்படி தான், நம்ம தான் இப்படி அட்ஜஸ்ட் பண்ண போகணும், நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சுற்றி இருக்கிற பெரியவங்களும் அவங்க அப்படியே டம்ப் பண்ணிடுவாங்க. வேற பயாலாஜிக்கல் ஃபேக்டர் உள்ளவங்க, ஹார்மோன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறவங்க ஒன்றா வாழ வராங்க அப்படின்னாலே அங்கே பிரச்சனைகள் வரதான் செய்யும். பிரச்சனையே இல்லாமல் நம்ம மேரேஜ் லைஃப்பை கொண்டு போகணுன்ற எக்ஸ்பெக்டேஷனோடு யாருமே மேரேஜ் பண்ணிக்காதீங்க.
வந்து இப்ப ஸ்ட்ரேஞ்சர்ஸா மீட் பண்ணி மேரேஜ் பண்றவங்க, இவங்களுக்குள்ள அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் மேம்?
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து முன்னாடியே சொல்லிடுறாங்க, நான் வந்து எங்கள் வீட்டுக்கு கொடுத்துருவேன் அமௌண்ட்டு.
ம்.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு பெண்கள் வந்து முன்னாடியே அவங்கள செக்யூர் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான்.
ம். நியூலி வெட் கப்பிள்ஸ் வந்து அவங்களுக்குள்ள இப்பதான் மீட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு அந்த ரொமான்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் எப்படி மேம் இருக்கும்?
இன்னொன்று இந்த ரொமான்ஸ்ன்னு சொன்னோன்னு தான் எனக்கு தோணுது. Pre marriage photo shoots, post marriage photo shoots, honeymoon place choose பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே Instagram இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
ம். ம். Hello ma'am.
Hi hi.
Yes ma'am. இந்த டாபிக் வந்து நியூலி வெட் கப்பிள்ஸ் வந்து இப்பதான் வந்து அவங்க புதுசா கல்யாணம் ஆயிருப்பாங்க. ஆனா ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, "உனக்கு என்னப்பா இப்பதான் நீ கல்யாணம் ஆயிருக்க, உனக்கு என்ன பிரச்சனை எதுவுமே இல்ல, உன் வாழ்க்கைலாம் ஸ்மூத்தா போகுது" அப்படின்லாம் சொல்றாங்க. நிஜமாலே அவங்க வாழ்க்கை ஸ்மூத்தா போகுமா மேம்?
சரி, நம்ம புதுசாக எந்த விஷயத்த செஞ்சாலுமே நம்மளுக்குள்ள அந்த ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். இப்போலாம் வந்துட்டு நியூலி வெட் கப்புள்ஸ் வந்து அதிகமாக ஏன் வந்து ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நம்ம வந்து ஈவன் if you take survey எடுத்து பார்த்தாலுமே இப்போ இருக்கிற கப்புள்ஸில் அதிகமான ஒரு 8 மந்த்ஸ் 1 இயர்லேயே வந்து டிவோர்ஸ்க்கு நிறைய பேர் வராங்க அப்படின்ற ஒரு சர்வே எடுக்குது.
ம்.
அண்டு சர்வே வந்திருக்கு. ப்ளஸ் என்னுடைய கிளைண்ட்ஸுமே நிறைய பேர் அப்படி தான். இந்த 3 மந்த்ஸில் மேரேஜ் ஆகி 3 மந்த்ஸ், 8 மந்த்ஸு, 1 இயர்க்குள்ளே வரவங்க வந்து அதிகமாக இருக்காங்க பர்சன்டேஜ் வைஸ். ஸோ ஏன் இந்த நியூலி வெட் கப்புள்ஸ்க்கு வந்து இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றதுனா, நியூலி வெட் கப்புள்ஸ் இந்த காலம்னு இல்லை, எந்த காலத்துலேயுமே வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. பட் அந்த ப்ராப்ளம்ஸை வந்து எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க, எல்லா ஆண்களும் இப்படி தான், எல்லா பெண்களும் இப்படி தான், நம்ம தான் இப்படி அட்ஜஸ்ட் பண்ண போகணும், நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சுற்றி இருக்கிற பெரியவங்களும் அவங்க அப்படியே டம்ப் பண்ணிடுவாங்க. பட் இப்போது எப்படின்னா, என்னுடைய பிரச்சனையை பேசுகிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னும் போது நான் வந்து எனக்காக ஸ்பீக் அவுட் பண்ணுறேன், நான் எனக்காக கேட்குறேன், ஏன் இந்த மாதிரி அதே மாதிரி தான் நாங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் பெட்டராக பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு வந்துட்டு ஒருத்தவங்களும் அவங்களுடைய மேரேஜ் லைஃப் ஸ்டைலையே வந்துக்கிட்டு டிசைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அந்த மேரேஜ் அமையல அப்படின்னும் போது அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து நிறைய பிரச்சனைக்குள்ளேயும் அண்ட் டிஸ்கம்ஃபர்ட்குள்ளேயும் கொண்டு போயிடுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லவ் கம் அரேஞ்ச்டு மேரேஜ்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ப்ளஸ் மேட்ரிமோனியல் சைட்ஸில் பார்த்துட்டு மேரேஜ், இப்போ நிறைய மேட்ரிமோனியல் சைட்ஸ் பார்க்குறாங்க. ப்ளஸ் இப்போ பேரண்ட்ஸ் பார்த்து அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் சொல்கிறேன்.
பட் அது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, மேட்ரிமோனியல் சைட்ஸில் பார்த்து நீங்கள் பண்ணதாலும் சரி, இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாரோ பார்த்து பண்ணாலும், it is always ரெண்டு பேர் வேறு வேறு பர்சனாலிட்டிஸ், வேறு வேறு திங்கிங் பேட்டர்ன், வேறு பயாலாஜிக்கல் ஃபேக்டர் உள்ளவங்க, ஹார்மோன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறவங்க ஒன்றா வாழ வராங்க அப்படின்னாலே அங்கே பிரச்சனைகள் வரதான் செய்யும். பிரச்சனையே இல்லாமல் நம்ம மேரேஜ் லைஃப்பை கொண்டு போகணுன்ற எக்ஸ்பெக்டேஷனோடு யாருமே மேரேஜ் பண்ணிக்காதீங்க. அது வந்து அட்வைசபிளே கிடையாது. Because அந்த ஒரு க்ரியேஷனே அப்படிதான். அப்படின்னும் போது அதை பற்றி நான் புரிதல் அதிகமாக நீங்கள் ஏற்படுத்தி, இப்போ நான் நிறைய பேர் வந்து ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங், நானே ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்ஸ் கொடுக்குறேன். மேரேஜ்க்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தருடைய பர்சனாலிட்டிஸ் அசஸ் பண்ணி அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அவங்களுடைய பிரிங்கிங் அப், சைல்ட்ஹுட் எப்படி, இதெல்லாம் வச்சு இந்த பர்சன் இப்படி தான், இந்த பர்சன் இப்படி தான்ற ஒரு புரிதல், அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் that பர்சனை வந்து நம்ம ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்கில் சொல்கிறோம். ப்ளஸ் மேரேஜ் பற்றின ஒரு விஷயத்த அவங்களுக்கு நம்ம முன்னாடியே சொல்கிறோம். இன்னும் அடுத்த ஸ்டெப் போய் இப்போல்லாம் இன்லாஸுமே ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்க்கு நான் வந்து கூப்பிடுறேன். அதாவது மேரேஜுக்கு கொடுக்குற அந்த ஒரு பையன் சைடாக இருந்தாலும் சரி, பொண்ணுடைய பேரண்ட்ஸாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நான் நிறைய கவுன்சிலிங் கொடுக்குறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க தான் மைண்ட் செட்டை மாற்றிக்கணும். அவங்களுடைய மேரேஜ் லைஃப்பை புதுசாக கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களுக்கு அவங்க திணிக்கக்கூடாது அப்படின்றத வந்து நான் என்னுடைய மேரேஜ் ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்ஸில் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் தாண்டி இதெல்லாம் இப்போ தானே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியல, அவேர்னஸ் இல்லை. ஸோ புதுசாக கல்யாணம் பண்ணிவிட்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக வைக்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளம்ஸும் அதிகமாக வருது.
மேம், இப்போ வந்து ஒரு 10 வருஷம், 7 வருஷம், 5 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்களே வந்து டிவோர்ஸ்க்கு போய் நின்று ரெண்டு பேர் பிரிஞ்சிடறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் வந்து ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி மேம். முன்னாடி இவங்க மீட் பண்ணது இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்? ஏன்னா 5 வருஷம் 6 வருஷம் லவ் பண்ணவங்களுக்கே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பிரியிறாங்கன்னும் போது இவங்களுக்குள்ள எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் வரும்? எப்படி இவங்க ஃபினான்ஷியலாக வந்து ஃபேஸ் பண்றாங்க?
இல்லை, அதான் வராது. அது ஒரு இப்போது 5 வருஷம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க லவ் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பர்சனல் பீப்புள் மட்டும்தான். மேரேஜுன்னு வரும்போது நிறைய பேர் இன்வால்வ் ஆவாங்க. அவங்க பேரண்ட்ஸு, இவங்க பேரண்ட்ஸு, அவங்க ரிலேட்டிவ்ஸ், இவங்க ரிலேட்டிவ்ஸ், இவங்க அவங்க சிப்ளிங்ஸ், அண்ணன் தங்கச்சிங்க, அக்கா தங்கச்சிங்க, இவங்க எல்லாருமே இன்வால்வ் ஆகும்போது it is like a collective people. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒப்பீனியன் வைப்பாங்க. மேரேஜ்ன்றது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு மேரேஜ்ன்றது வந்து ஒரு கல்ச்சர் அப்படின்னும் போது அதில் நாங்கள் என்ன எங்கள் சைடு தான் செய்வோம், எங்களை மாதிரி தான் பண்ணுவோம், இதுதான் எங்களுடைய இது எதிர்பார்ப்பு, இது எங்களோடதுன்னு நிறைய பேருடைய மைண்டோடைய அது திங்கிங் பேட்டர்ன் உள்ளே வரும்போது அவங்க அவங்களுடைய ஒப்பீனியன்ஸ் வரும்போது இந்த ரெண்டு பர்சனாலிட்டிஸ் புரிஞ்சுக்கிட்டே இருந்த பர்சனாலிட்டிஸ்க்கே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இல்லை இல்லை உங்கள் அம்மா இப்படி சொன்னாங்க, இல்லை இல்லை உங்கள் அக்கா இப்படி சொன்னாங்க, இல்லை இவங்க இப்படி சொன்னாங்க, நீ ஏன் வந்து எனக்கு அங்கே சொல்லலை அப்படின்ற மாதிரி என்ன ஆயிடுதுன்னா, அவங்க தனிப்பட்ட அந்த ஒரு ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டது கூட வந்து டிஸ்டர்ப் ஆகுது.
ம்.
இதோட கண்டினியூவேஷன் தான் மேரேஜ் லைஃப். இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது, இதோட கண்டினியூவேஷன் தான் மேரேஜ் லைஃப். இது எல்லாத்தையும் தாண்டி இல்லை நான் உன்னை விரும்பினேன், நீ தான் எனக்கு வேணும்னு ஒரு அடம் பிடிச்சி அந்த கல்யாணத்தை பண்ணிட்டு, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கம்ஃபர்ட் ஆயிடுறாங்க, அப்பாடா கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கம்ஃபர்ட் ஆனாங்களே தவிர்த்து சுற்றி இருக்கிறவங்க கம்ஃபர்ட் ஆகலை. ஸோ அவங்களுடைய ப்ரெஷர், அதாவது தேர்ட் பார்ட்டிஸோட ப்ரெஷரும் இருக்கலாம், ப்ளஸ் இவங்களுக்குள்ள பர்சனலாக ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கும்போது அவங்களுடைய இன்னொரு சைடும் தெரிய வரும்போது, நீ இப்படி கிடையாது, நீ அப்போ இப்படி இருந்த இப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு இந்த கம்பேரிசனை கொண்டு கம்பேரிசன் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு மேரேஜ்ன்றது வந்து it's a place to build the family. லவ்வை வந்து லவ் லைஃப்பை வந்து அப்படியே கொண்டு, அதாவது லவ் நம்ம லவ் பண்ணும்போது தனித்தனியாக இருக்கும்போது அதே எதிர்பார்ப்போடு இருக்க முடியாது. இந்த மேரேஜ் லைஃப்பில் உங்களுடைய லவ்வை எப்படி நீங்கள் அதிகப்படுத்திக்கணுன்றதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக கல்யாணம் ஆனவங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸ் என்னும் போது அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் மேரேஜை பற்றியும் லவ் பற்றியும்.
ம்.
அதை அவங்க அதிகமாக ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணாமல் பேரண்ட்ஸ் மட்டுமே பேசி இவங்களை வந்து ஃபோக்கஸ், இவங்க நீங்கள் ஓகே மேரேஜ் அப்படின்னு வரும்போது அவங்களுக்குள்ள அந்த கம்யூனிகேஷன்ஸ் வந்து ப்ராப்பராக அவங்க பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்ஸு, லைக்ஸு, டிஸ்லைக்ஸு, அவங்களுடைய ஃபேமிலி, அவங்களுடைய கெரியர்லாம் பேசினாங்கன்னா அந்த பேசி ஓகே எனக்கு உனக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினச்சி மேரேஜ்குள்ளே வந்து அங்கே வந்து திருப்பியும் அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வருது. ஸோ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் டிஸ்கம்ஃபர்ட்டு, பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆனால் அது வராமல் இருக்கணும்னு எதிர்பார்த்து வர கப்புள்ஸ் தான் இந்த மாதிரி டிவோர்ஸ்குள்ளே வந்து நிற்கிறாங்க.
வந்து இப்ப ஸ்ட்ரேஞ்சர்ஸா மீட் பண்ணி மேரேஜ் பண்றவங்க, இவங்களுக்குள்ள அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் மேம்?
நிறைய பேர் பார்த்திங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து முன்னாடியே சொல்லிடுறாங்க, நான் வந்து எங்கள் வீட்டுக்கு கொடுத்துருவேன் அமௌண்ட்டை அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுறாங்க.
ம்.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு பெண்கள் வந்து முன்னாடியே அவங்கள செக்யூர் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான்.
ம்.
ஓகே, ஸோ என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா அம்மா என்னை படிக்க வச்சாங்க. ஏன்னா ஆண்களுடைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கேட்குறாங்க, பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்தோடனே வீட்டுக்கு கொடுக்கணும்ப்பா, நம்ம தானே வச்சு பார்த்துக்கிறோன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வரும்போது அந்த பையன் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும், நானும் வேலை செஞ்சுருக்கேன், எங்கள் அப்பா அம்மா என்னை படிக்க வச்சுருக்காங்க, இப்போ ஒரே பொண்ணு அப்படின்லாம் இருக்கும்போது they tend to give their salary to the parents.
கேட்குறாங்க. இது வேணும், அது வேணும். ம். ம்.
ஏன்னா அவங்க ஏதாவது கமிட்மெண்ட் வச்சிருந்தா ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், இல்லை அவங்க பேரண்ட்ஸ்க்கு அவங்கள விட்டால் வேறு யாரும் இல்லைன்ற அந்த ஒரு ஒப்பீனியன். ஸோ அது எல்லாமே மேரேஜ்க்கு முன்னாடி ஓரளவுக்கு பேசிட்டு சம்டைம்ஸ் என்ன ஆயிடுதுன்னா, என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, ஹஸ்பண்ட், அதாவது டு பி ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டாங்க, என்னுடைய சேலரியை வந்து நான் வீட்டுக்கு கொடுப்பேன்ட்டு. ஆனால் அந்த டு பி ஹஸ்பண்ட் என்ன பண்ணாரு, அவங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் அந்த பொண்ணு வந்து அவங்க சேலரி அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அவங்க ஃபேமிலிக்குன்னும் போது, அவங்க ஹஸ்பண்டோட அந்த ஹஸ்பண்ட் ஃபேமிலி கேட்குறாங்க, என்னப்பா அந்த பொண்ணு வந்து அவங்க சேலரி கொடுக்கலன்னா. அப்போ அவன் சொன்னா, இல்லை இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி அப்பா அம்மா, அது எப்படி நீ என்கிட்ட சொல்லாமல் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. 2 மந்த்ஸ் தான் அந்த பொண்ணு அந்த வீட்டில் இருந்துச்சு. தேர்ட் மந்த் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிடுச்சு. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா, மேரேஜுக்கு முன்னாடி, இப்போ மேரேஜ் ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இருக்கும்போது அந்த ஹஸ்பண்ட் வந்து பரவாயில்ல நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லும் போது அந்த ஒரு டிசிஷனை பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்துட்டு எனக்கிட்டே ஏன் சொல்ல, எனக்கு தெரியாமல் நீ எப்படி பண்ணுவ? நோ, சி, அவங்க ரெண்டு பேரும் தான் வாழ போகிறாங்க.
ம்.
அவங்களுடைய ஃபினான்ஷியல் விஷயத்த அவங்க யோசிச்சுக்கிறாங்க. எனிவே பையன் வந்து கொடுத்துட்டு தான் இருக்க போகிறாரு. இப்படிதான் பேட்டர்னில் இருந்தீங்க. திடீர்னு அந்த பொண்ணை வந்த உடனே எல்லாத்தையும் செய்யணும், எல்லாமே நமக்கு தான் வரணும், எல்லாமே அந்த பொண்ணு நம்ம சொல்கிறப்ப தான் செய்யணுன்ற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த பொண்ணுக்கு உடனே வராது. ஸோ இது எல்லாமே இருக்குது, இது எல்லாமே ஃபேக்டர்ஸாக இருக்கலாம். ஸோ நியூலி வெட் கப்புள்ஸ்க்கு அதிகமாக ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி விஷயத்துல தான் வருது.
அதே மாதிரி இப்போ newly வெட் கப்பிள்ஸ் வந்து அவங்களுக்குள்ள இப்பதான் மீட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு அந்த ரொமான்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் எப்படி மேம் இருக்கும்?
இன்னொன்று, இந்த ரொமான்ஸ்ன்னு சொன்னோன்னு தான் எனக்கு தோணுது. Pre marriage photo shoots, post marriage photo shoots, honeymoon place choose பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே இன்ஸ்டாகிராமோடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
ம். ம். ஓகே.
ஓகே, ஸோ இப்படி தான் பண்ணணும். They are ready to spend, they ready to spend 50,000, 1 lakh பரவாயில்லை. அந்த pre wed shoot, post wed shoot, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மூவிஸ் மாதிரி எடுக்கிறாங்க ஃபோட்டோகிராஃபி ஷூட்ஸ் எல்லாம்.
ம்.
இது எல்லாமே okay, it's all advancement and it's memory for you. ஆனால் இது சில மேரேஜில் பண்ண முடியாது. சில பேருக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்காது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, எனக்கும் இது வேணும், எனக்கும் இப்படி பண்ணணும். இப்போ லவ் மேரேஜ்னு வரும்போது சில டைம் ஹஸ்பண்ட் வந்து ஓரளவுக்கு மிடில் கிளாஸாக இருக்கலாம், கேர்ள் வந்து கொஞ்சம் அப்பர் கிளாஸாக இருக்கலாம், இல்லை கேர்ள் வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸாக இருக்கலாம், பாய் வந்து அப்பர் கிளாஸாக இருக்கலாம். இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டா எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு அவங்க வந்துக்கிட்டு அதே மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்ணி மேரேஜ் பண்ணி செட்டில் ஆகும்போது ஃபினான்ஷியலாக they will start getting struggle.
ம்.
அந்த ஸ்ட்ரகிள் வரும். பேரண்ட்ஸ்லாம் இதெல்லாம் தேவையா, அப்போவுமே சொன்னேன் அது தேவையில்லை, அதெல்லாம் வந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை. இப்போ அது வந்து அவங்க கமெண்ட் பண்ணுறதோ இல்லை இவங்களை வந்து குற்றப்படுத்துறது கப்பல்ஸ்க்கு ஒரு ப்ரெஷர் ஆகிடுது. அண்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் மேரேஜை பற்றின ஒரு வேற ஒரு ஃபேசினேட்டடான ஒரு விஷயம் அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அதுவுமே இது எல்லாமே காமனாக கொண்டு வந்து நிற்கிற இடம் எக்ஸ்பெக்டேஷன், நோ அக்செப்டன்ஸ். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் போயிட்டே இருக்குது அதிகமாக, ஆனால் அக்செப்டன்ஸ் இல்லாதது தான் இந்த மாதிரி கப்புள்ஸ்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம்.
அப்புறம் நான் அதிகமாக கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கும் லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் ஆகிறவங்களுக்கும் அந்த பேபின்னு ஒரு சர்க்கிள் வருதுல்ல மேம், அப்போ அவங்க வந்து ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு பேபி வருதுன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க சுற்றி இருக்கிற அந்த கப்புள்ஸை சுற்றி இருக்கவங்க பேசுகிற அந்த டாக்ஸாலே அவங்க ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுறாங்க. இது வந்து நியூவாக மேரேஜ் ஆகிறவங்களுக்கு மட்டுமா, இல்லை வந்து புரிஞ்சிட்டு லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா?
சரி, யாருக்காக இருந்தாலும் இந்த பேபின்றது ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்படுது. அது 2 இயர்ஸாக இருந்தாலும் சரி, 5 இயர்ஸாக இருந்தாலும் சரி. இப்போல்லாம் வந்துட்டு கப்புள்ஸே ரெடி ஆகிக்கிறாங்க. நானே வந்து என்னுடைய சேனல்ஸில் சில இதில் கொடுத்துருப்பேன், டிங்க் கப்புள்ஸ்ன்னு சொல்லிட்டு, double income no kids. So இந்த மாதிரிலாம் ஒரு மைண்ட் செட்டு போயிட்டுருக்கு கப்புள்ஸ்குள்ளே. எதுக்கு குழந்தைங்க, குழந்தைங்க இல்லாமல் நம்ம மட்டுமே இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருக்கும்போது இந்த பேரண்ட்ஸோடைய ப்ரெஷர் வருது. அதை அப்படியெல்லாம் இருக்க முடியாது, குழந்தைங்க இருக்கணும், குழந்தைங்க இருந்தால் தான் நாங்கள் ஒன்று பிளான் பண்ணுறோம், நீங்கள் எதுக்கு பிளான் பண்ணுறீங்க, அதெல்லாம் அந்த காலம். So it is like more of அந்த ஜென்ரேஷனுக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு போட்டியாக போயிட்டுருக்கே தவிர்த்து வாழ்க்கை நம்மளுடைய லைஃப் ஒரு ஃபேமிலி அப்படின்ற ஒரு புரிதலுக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் சொல்கிறத நான் செய்ய மாட்டேன், இல்லை நீங்கள் இருந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு இதுவாக, இல்லை அவங்க வந்துட்டு நாங்கள்லாம் இப்படி இருந்தோம் நீங்களும் இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. பட் குழந்தைன்னு வரும்போது இந்த காலகட்டத்தில் இருக்க கப்புள்ஸே அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு பயப்படுறாங்க. இமீடியட்டாக ஒரு குழந்தைய வந்து வேண்டாம், ஏன்னா நம்மளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், அப்புறம் தான் குழந்தை அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ இல்லையோ, if there is a time, ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு பேபியை வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஒரு குழந்தைன்னு ஒன்று வரும்போது நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த க்ளோஸ்னஸும் அதிகமாகும். இல்லை அதனால குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு க்ளோஸ்னஸ் இல்லையான்றதெல்லாம் கிடையவே கிடையாது. It all depends on your mind set. But குழந்தைன்னு வரும்போது அது ஒரு ஃபேமிலியாக you start focusing on the next step. அந்த குழந்தைங்க சம்டைம்ஸ் நம்மளையும் குழந்தைய மாற்றுவாங்க. நம்ம நிறைய விஷயத்தில் வந்துட்டு கீழே போய் அதை செய்யணும் பண்ணணும். பட் அந்த மாதிரி குழந்தைன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிற போது ஹெல்ப் இல்லாதது அந்த பொண்ணுக்கோ, ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும், போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயத்த வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு இப்போ நிறைய இது கிளாஸஸ்லாம் நடக்குது. ஸோ அந்த மாதிரி சப்போர்ட்டிவ் சிஸ்டம்லாம் வச்சோம்னா குழந்தைங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்காக பெண்கள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி அவேர்னஸும் கொண்டு வந்துட்டுருக்காங்க. பட் குழந்தை இல்லை அப்படின்னும் போது it's a very big pressure for the women especially. அவங்க டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க. ஏன்னா இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ஸ் பெண்களுக்கு தான் அதிகமான ட்ரீட்மெண்ட் போகுது. மெடிசன்ஸ் கொடுக்கறது, இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கிறது, ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்து, இது எல்லாமே அவங்கள வந்து பயங்கரமாக மனதளவில் பாதிக்கப்பட வைக்குது. ஸோ சொசைட்டி இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட இமீடியட் ஃபேமிலி சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி கப்புள்ஸ்குள்ளே இந்த பிரச்சனை வருது அவாய்ட் பண்ணலாம்.
என்னன்னா இப்போ வந்து நியூலி வெட் கப்பிள்ஸ் வந்து அவங்களோட ஃபியூச்சர் பிளானிங் அண்ட் கோல்ஸ் வந்து இப்படி இப்படி செட் பண்ணால் நல்லா போகும் அப்படின்னு நீங்கள் என்னென்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
எந்த கப்புளுக்குமே ஃபஸ்ட்டு என்னென்னா பர்சனல் டைம் அவுட் வேணும். They should at least spend 30 minutes every day. அவங்களுடைய அந்த டிஸ்கஷன்ஸில் என்ன இருக்கணும்னா அவங்களுடைய பர்சனல் கோல்ஸ். ஏன்னா எனக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கும். நான் இது இப்போ வந்து நான் psychology நான் psychologist அப்படின்னா நான் நிறைய அப்கிரேட் பண்ணுறதை பற்றி என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுவேன். அவங்க அவங்களுடைய கெரியரில், அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் என்னுடைய சம்டைம்ஸ் நான் சொல்லுவாங்க, கொஞ்சம் இந்த ஒரு ஏஜ் தாண்டினதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கோவங்கள் அதிகமாக வருது, அது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை பற்றியெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் என்ன விதத்தில் மாறிட்டு இருக்கேன், ஏதாவது என்னுடைய டிஃப்ரென்சஸ் இருக்கா, ஏன்னா we are there for a longer பீரியட்னும் போது முன்னாடிலாம் இந்த மாதிரி இருக்கும், இப்போ நீ கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணுற, இல்லை இதை வந்து நீ இப்படி ஹேண்டில் பண்ணிகிட்ருக்க, நம்ம எங்களுடைய பர்சனல் டிஸ்கஷன்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி, குழந்தைக்கு நம்ம என்னென்ன செஞ்சிட்ருக்கோம், ஃபேமிலியை முன்னுக்கு கொண்டு வரதுக்கு என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம், அண்டு ஃபேமிலியை வந்து ரிலேஷன்ஷிப் பாண்டிங்குள்ளே நம்ம எங்கெங்கெல்லாம் மிஸ் அவுட் பண்ணிகிட்ருக்கோன்ற அடுத்தது. Next financial planning. Financial planning for the family, personal life and couple life. கப்புள்ஸாக அதாவது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மெயினாக என்ன சொல்கிறேன்னா, மெடிக்கலுக்குன்னு தனியாக you keep some amount, tour போகிறதுக்குன்னே தனியாக வச்சுக்கோங்க. அதாவது ஸ்பெண்ட் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, லைஃப் ஸ்டைலுக்கு நீங்கள் எதையுமேத்தையும் கவலைப்படாமல் அதுக்குன்னு ஒரு தனியாக சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ஷாப்பிங் போகிறீங்கன்னா அந்த டைமில் வெறும் சேலரியிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம், you have to save something. அதே மாதிரி குழந்தைக்கு ஸ்டார்டிங்லேருந்தே you keep saving. ஏன்னா ஃபினான்ஷியலாக எப்போ ப்ராப்ளம் வரும்னா when you don't have savings. So planning your life, planning your personal life, planning your couple life. அப்பா அம்மாவும் ஆகிட்டா கப்புள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, குழந்தைக்கு தான் அப்பா அம்மா, still your husband wife to each other அப்படின்னும் போது அந்த கப்புள் லைஃப்பையும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிறது, வீக்கெண்ட் ஆனால் ஒரு ஆக்டிவிட்டி, கப்புளாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலாம். அதாவது வெளியே போகிறதுனா வெளியே போய் சாப்பிட்றது கிடையாது, அது ஆக்டிவிட்டி கிடையாது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கேம்ஸ், அந்த இப்போல்லாம் நிறைய போர்ட் கேம்ஸ் வருது, இல்லை ஃப்ரெண்டு ஃபேமிலி விசிட் பண்ணுறது, இல்லை ரெண்டு பேரும் தனியாக போய் சும்மாவாவது எங்கேயாவது உட்காந்து பேசுகிறது, இந்த மாதிரி ஒரு கப்புள் டைமும் அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும். ப்ளஸ் ஃபேமிலியாகவும் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக இது வந்து ப்ரோக்ரஸ் ஆகும்.
சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்தாலும் அதுலேருந்து ப்ரோக்ரஸ் ஆகி ப்ரோக்ரஸ் ஆகி அதை வந்து அவங்க சரி பண்ணிக்கிட்டு அவங்க லைஃப் அவங்க வந்து ஹாப்பியாக லீட் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு கோல் செட்டிங்ஸு, ஃபினான்ஷியல் பிளானிங்ஸு, அவங்களும் அவங்கள எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தரை வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் எப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணால் நிச்சயமாக எனி ஃபேமிலி ப்ராப்ளம்ஸே வந்தாலும் அது வந்து அந்த ஃபேமிலியை பிரேக் பண்ணாது. ஸோ அந்த ஃபேமிலியை பிரேக் பண்ணாமல் அந்த ஃபேமிலியை பில்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸ் பண்ணாங்கன்னா நிச்சயமாக ப்ராப்ளம்ஸ் அவாய்ட் பண்ணலாம். They can live happily.
Thank you so much ma'am. நான் நியூலி வெட் கப்பிள்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பர்ஃபெக்டாக அவங்களுக்கு போய் ரீச் ஆகும். So thank you so much.
Thank you.